சத்தமா சொல்லுங்க, சத்தமா. பத்தல சத்தம், இன்னும் சத்தமா. முஹம்மது ரசூலி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். லா இலாஹ. இன்றைக்கு முஹர்ரமுடைய ஆஷூராவுடைய தினம். இந்த தினம் வந்து சந்தோஷமான தினமா இல்லை ஒரு துக்கமான தினமா? இப்போ சந்தோஷமான தினமா இல்லை துக்கமான தினமா? சொல்பா முசஃபிர், சந்தோஷமான தினமா துக்கமான தினம் சொல்லுங்கப்பா. என்ன வாய்ப்பு என்னம்மா? ரெண்டுமேவா? ஆ, பொதுவாக இது வந்து வரலாற்றிலே நபிமாருடைய பல்வேறு வெற்றிகளுக்கு திருப்பு முனையாக, அவங்க வாழ்க்கையின் திருப்பு முனையாக, வெற்றிகளுக்கு காரணமாக அமைந்த ஒரு நாள். அதனால இது வந்து ஒரு சந்தோஷமான நாள் தான். வரலாற்றில் இது ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்றோம். இந்த செய்தி வந்து ஒரு துக்கமான செய்தி. அதனால இது துக்க நாள் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. நம்ம சொல்றது இல்லை. சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை அப்படி கிடையாது. இது துக்க நாள்லாம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியா விட்டு மறைந்தாங்க ரபியுல் அவ்வல் பன்னெண்டு. அதே ரபியுல் அவ்வல் பன்னெண்டு தான் பிறந்தாங்க. அதை நாம கொண்டாட தானே செய்கிறோம், விளங்குச்சுங்களா? அப்போ ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த துன்யா விட்டு மறைந்தது இருக்கிறதே, அது வந்து நமக்கு ஒரு துக்க செய்தியா இருக்கலாம். ஆனா அது அவங்களுக்கு சுப செய்தி தான். நபிமார்கள் வலிமார்களுக்கு மௌத் என்பது சந்தோஷமான செய்தி தான். ஹதீஸில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மௌத்து ஜஸ்ருன் யூசலுல் ஹபீப இலல் ஹபீப். மௌத் என்பது ஒரு பாலம், நேசனை நேசனோடு சேர்த்து வைக்கக்கூடிய பாலம்னு சொன்னாங்க. புரிஞ்சாவா? நல்லா கவனிங்க. அப்ப மௌத்துங்கிறது நல்லவர்களுக்கு ரஹ்மத், அது அது என்னது? ராகத். அது அதனால அவர்கள் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தது நமக்கு வேணா துக்கமான செய்தியா இருக்கலாமே தவிர அவர்களுக்கு சந்தோஷமான செய்தி. பொதுவான சஹாபாக்களை வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் எல்லாமே மௌத்தை விரும்பக்கூடியவர்களா இருந்தாங்க. மௌத்தை ஆசைப்பட்டாங்க. தெரிஞ்சுங்களா? அதற்கு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து போருக்கு போறாங்க.
ரோமுக்கு. போருக்கு போகும்போது இங்கிருந்து அவங்க லெட்டர் எழுதுறாங்க, அந்த அரசருக்கு லெட்டர் எழுதுறாங்க. நாங்கள் யார் வந்திருக்கோம் தெரியுமா? மரணத்தை நீங்கள் மதுவை விரும்புவதைப் போல மரணத்தை விரும்பக்கூடியவர்கள் வந்திருக்கிறோம். எப்படி எழுதுறாங்க? லெட்டர் எழுதுறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. நஹ்மதுஹு சொல்லி ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க? நாங்கள் யார் தெரியுமா? நீங்கள் எப்படி மதுவை விரும்புகிறீர்களோ அதுபோல் மரணத்தை விரும்பக்கூடிய மக்கள் நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன சொல்றீங்க? வழிக்கு வர்றீங்களா இல்ல போறதுக்கு கூட வர்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. லெட்டரை படிக்கும் போதே அவன் நடுங்குது அவன் கைதான். என்னடா மனுஷன் இவனுங்க, யாரு வந்து மரணத்தை யாரா விரும்புவாங்களா? எப்பா யாரா மரணத்தை விரும்புவாங்களா? சாமிகளே, ஆஹ் மூத்தா போகணும்னு ஆசைப்படுறேன் சொல்லியா இல்லையா? ஆசை இல்லையா? இருக்கா இல்லையா? நீங்களே சொல்ற, அப்புறம் வந்து இப்படி ஆட்டுற ரெண்டு பக்கமும் இங்கே கவனிடா, ஆளை வச்சு இப்படி என்னப்பா இப்படியா இப்படியா இப்படி இப்படி ஆட்டுற ரெண்டும் கவனிய தம்பி, நீங்க வா தம்பி, நீங்க சொல்லுங்க. இப்படி இப்படியா மரணத்தை விரும்புறீங்களா? மூத்தா ஆசைப்படுறீங்களா? பாருங்க, இல்லை பிள்ளைங்க உண்மையிலே இல்லை, நூறு வருஷம் வாழணும். ஏவா சலீம் பாய், என்னப்பா இப்படியா இப்படியா ஒரு பக்கம் ஆட்டுறா? நாலு பொண்டாட்டி கட்டி நாற்பது புள்ள கேட்கணும் செத்து, என்ன அதுக்குள்ள இப்படி மூத்தா போட சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சலீம் பாய் சொல்றாரு. அப்படிதானப்பா? சரி, கவனிங்க. அப்ப கவனிங்க, மௌத்தை விரும்பணும். ஒரு மூமின் வந்து மூத்து வந்து ராகத்து அசல்ல மூத்தாகணும்னு ஆசைப்படுறது இல்லைம்மா. இது மூத்து வந்தா ஏத்துக்கக்கூடிய மனசு இருக்கணும். ஏன்னா மூத்துங்கிறது சந்தோஷமான செய்தி தான் மூமின். ஏன் ஏன் மூத்து செய்தி தான் சொல்ல முடியுது? ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு விஷயம். ஒண்ணு என்னன்னா, நீங்க மூத்தா போனா அல்லாஹ்வை பார்க்கலாம். மூத்தா போனா துனியாவில நம்ம கல்வு கண்ணை கொண்டு பார்த்தோம், மூத்தா போன பிறகு நம்ம புற கண்ணை கொண்டே அல்லாஹ்வை தரிசிக்கலாம். அல்லாஹ் பார்க்கக்கூடிய சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கும். அல்லாஹ்வை லிகா கிடைக்கும், ரசூலுல்லாஹ்வை லிகா கிடைக்கும், ரசூலுல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கி கிடைக்கும். இதை தாமிர் நாயகம் சொல்றாங்க, மரணே பே குர்பான், நான் ம- மூத்தின் மீது நான் குர்பான் ஆகிறேன், குர்பான் ஆகிறேன், மூத்தின் மீது நான் குர்பான் ஆகிறேன். ஏன்? கபருமே சூரத் துமாரி மைவாரி தும்பர். என்ன படிக்கிறாங்க? கபூர்ல போன ரசூல்லா என் முன்னாடி வந்துருவாங்கல்ல. ரசூல்லா எந்த ரசூல்லா நான் வாழ்நாள் முழுவதும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேனோ அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கபூர்ல போனோடனே என் முன்னாடி வந்துருவாங்க. அவங்களுடைய திருக்காட்சி நமக்கு கிடைக்கும்ல. அதனால் நான் மௌத்தின் மீது குர்பான் ஆகிறேன்ட்டாங்க.
புரிஞ்சுங்களா? அப்ப மௌத்துங்கிறது ஒரு மூமினுக்கு ராகத் தான். அதனாலதான் சஹாபாக்கள் மௌத்தை விரும்பினாங்க, சண்டை போட்டாங்க ஷஹீத் ஆகணும்னு சொல்லிட்டு. அதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, போறவங்களுக்கு போறதுக்கு ஒருத்தர் வந்து போட்டி போட்டுக்கிட்டாங்க. ஏப்பா போறதுக்கு போனா மூத்தா போயிருப்பா, சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து அதுல கேள்விப்பட்டிருப்பீங்களா பதில் முஆத் முஆவித் சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து நின்று நாங்களும் வர்றோம், நாங்களும் போறதுக்கு வர்றோம். எப்பா நீங்கெல்லாம் வந்தா அங்க சும்மா இல்லைப்பா, போருக்கான அது எல்லாம் வாழு கத்தி பயங்கரமா எல்லாம் வச்சிருக்காங்க, குத்தி கொண்டு வாங்கப்பா, பரவாயில்ல பரவாயில்ல அதெல்லாம் பரவாயில்ல வாங்க நான் வர்றேன். ஏப்பா உயிர் போயிருப்பா, அதெல்லாம் பரவாயில்ல எனக்கு சந்தோஷம் அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. விளங்குச்சா? ஏன் மௌத்த விரும்புனாங்க. எல்லா சஹாபாக்களும் துவா செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க? என்ன துவா செஞ்சாங்க தம்பி? யா அல்லாஹ் என்னுடைய மௌத்தை ஷஹீதாக ஆக்கு, இந்த மௌத்தை ஷஹீதா ஆக்கு, உன்னுடைய பாதையில ஷஹீதாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுறப்பே அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் துவா கேட்டாங்க. தெரிஞ்சாப்பா? அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தானது நமக்கு வேணா துக்க செய்தியா நமக்கு தெரியலாமா தவிர அவர்களுக்கு சந்தோஷமான செய்தி. இல்லாட்ட நேரடியா போயிட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா அவங்க சின்ன பிள்ளையிலே சொல்லிட்டாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்ப அவர்கள் தூங்குனாலும் கழுத்துல முத்தம் போடுவோம். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாயில முத்தம் போடுவாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கழுத்துல முத்தம் போடுவாங்க. யார சொல்ல ஏன் இந்த மாதிரி செய்றீங்கன்னு கேட்டபோது என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹசன் ரலியல்லாஹு தஆலா விஷம் வைத்து கொல்லப்படுவார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெட்டி கொல்லப்படுவார்கள். சின்ன பிள்ளையிலே சொல்லாங்க சொல்லிட்டாங்க. அப்பா இப்ப சலீம் பாய்ட்ட சொல்றேன், சலீம் உன்னை தலையை வெட்டி சொல்லி கொலை பண்ணுவாங்கப்பா அப்படின்னு சொன்னா சலீம் பாய் சந்தோஷமா, அப்பா அப்படியா தலையை வெட்டிடுவாங்களா, அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாரா? ஆனா ஏத்துக்கிட்டாங்க, சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க, அவங்க ஏத்துக்கிட்டாங்க, எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. அதுல உஸ்மான் அல்லா தாலான்னு செல்லான்னு சொன்னாங்க, நீங்களும் கொல்லப்படுவீங்க, ஷஹீதாவீங்க, உங்களுடைய ரத்தம் ரத்தம் வந்து இந்த ஆயத்துல விழுகும் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாங்க. சொல்றாங்க, சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. தெரியும் அவங்களுக்கெல்லாம், நம்ம மூத்தாயிருவோம், ஷஹீதாயிருவோம், ஷஹீதா தான் ஆவோம், வெட்டி தான் கொல்லப்படுவோங்கிறது யாருக்கு தெரியும்? ஹுசைன் இல்லாத தெரியும். அப்ப சஹாபாக்கள் வந்து மௌத்தை வந்து சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. அதை வந்து தங்க வாழ்க்கையில துக்கமா நினைக்கல, அதை சந்தோஷமா நினைச்சாங்க. ஏன்? நம்ம அல்லாட்ட போறோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி, இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு போறோம் போறோம். நாம் அல்லாட்ட தான் வந்தோம், அல்லாட்டே திரும்ப போறோம். அப்ப ஷஹீது ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த நிகழ்ச்சி இருக்கிறதே, அது நமக்கு துக்கமே தவிர அவங்களுக்கு துக்கம் இல்லை, சந்தோஷமான செய்தி அவங்களுக்கு. அவங்க வந்து உடனே என்ன ஆயிட்டாங்க, நேரா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, நேரா அல்லாஹ்வை சந்திப்பு.
மிகப்பெரிய அந்தஸ்து, ஷுஹதாக்கள் அந்தஸ்து மிகப்பெரிய அந்தஸ்து. சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா ஷஹதாக்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து. அதனால ஷுஹதாக்கள் எந்த அளவுக்கு அதை ஷ- ஷஹீதுடைய அந்தஸ்து எவ்வளவு பெருசுன்னா, ஹதீஸ்ல வருது, சுஹதாக்களை வந்து அல்லாஹ் தாலா மறுமையில கூப்பிட்டு, இல்லை இவ்வளோ நீங்க நீங்க எனக்கு எனக்காண்டி என்னுடைய பாதையில வந்து உங்களுடைய உயிரை தியாகம் செஞ்சீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது நல்ல கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க என்ன வேணுமோ கேளுங்க தரேம்மா. நல்லா கவனிங்கப்பா, நீங்க என்ன வேணா கேளுங்க தர்றேன் அப்படின்னு சொல்லுவோம். உடனே சோதாக்கள் அல்லாஹ் வந்து கேட்பாங்களாம், யாருலா நாங்க ஒன்னே ஒன்று தான் என்னுடைய ஆசை, அந்த ஒரு ஆசை வந்து நிறைவேற்றி வச்சிருக்கோம், என்ன வேணாலும் கேளுங்க தரேன்ட்டான். நம்மளால என்ன கேட்டுருப்போம்? தம்பி உமர் சுருக்கத்தில் அல்லா தர வறுமையில் என்ன வேணாலும் கேளு அப்படின்னா என்ன செய்வான்? ஒரு நூறு ஊர்லில் கூட அல்லா உமர் பாய் நூறு நூறுபா எத்தனை நாள் வச்சுக்கலாம்பாங்க. இங்கேதான் நாலு சலீமே, இங்கே தான் நாலு புரிஞ்சா? அங்க என்ன வச்சுக்கலாம்? நானூறு கூட வச்சுக்கலாம். நானூறு ஊர்லில் உனக்கு எத்தனை பாருங்க சலீம் சல்மான் பாய் உங்களுக்கு ஒரு ஆயிரம் கேள்பா, சும்மா கேள்பா, ஆயிரத்தி ஐநூறு. சல்மான் பாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ஊர்லின் இன்ஷா அல்லா. விளங்குச்சுங்களா? ஆயிரத்தி அறுநூறு ஊர்லின்னு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பங்களா எல்லாம் சந்தோஷம் அப்படிதான் கேட்போம். ஆனா சுகதாக்கள் ஷஹீதானவங்க அல்லாட்ட கேட்பாங்களா, யாரெல்லாம் எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு, எங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா இது கொடு. என்ன கொடுக்கணும்? நாங்க திருப்பி துனியாவுக்கு போகணும், திருப்பி துனியாவுக்கு போகணும், திருப்பி இதே மாதிரி ஜிஹாதுல கலந்துக்கணும், அப்படியே எங்க உடல்லாம் அப்படியே துண்டு துண்டா வெட்டப்படணும், கை தனியா, கால் தனியா, மூக்கு தனியா, வாய் தனியா, தனித்தனியா வெட்டி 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 என்னை எல்லாத்தையும் கொல்லணும். எங்களை அவங்க எதிரிகள் என்ன செய்யணும்? எங்களை கொல்லணும். திருப்பி நாங்க ஷஹீதாகணும். அந்த மாதிரி இந்த மாதிரி பாக்கியத்தை திருப்பி கொடு அல்லாஹ்னு கேட்பாங்க. யாரு? சுகதாக்கள் கேட்பாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. சொர்க்கத்துல போய் அல்லாட்ட என்ன கேட்கறாங்க? யாரெல்லாம் வேற எதுவும் எனக்கு வேணாம், எனக்கு தேவை என்னதான் வேணும், இந்த அந்தஸ்து. ஏன்னா அந்த அவ்வளவு பெரிய அந்தஸ்து அது. ஷஹீதுங்கிற சாதாரண அந்தஸ்து கிடையாது. அதனாலதான் எல்லா நபிமார்களும் வலிமார்களும் இறைநேசர்களும் சஹாபாக்களும் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் அமித்னி ஷஹீதா, என்னை ஷஹீதா மூத்தாக்குறது, என்னைய வந்து உன்னுடைய பாதையில என்னுடைய உயிரை நான் கொடுக்கணும் அல்ல, எல்லா என்னுடைய உயிரை உன்னு உன் பாதையில நான் அர்ப்பணம் செய்யணும் ரப்பே. அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுல்லான்னு கேட்டாங்க. துவா செஞ்சு வாங்கினாங்க அல்லாட்ட. தெரிஞ்சா நீங்க நம்ம பய மூத்துனா பயப்படுறோம், மூத்துனா செய்யறோம், மூத்தாயிருமோ அப்படின்னு பயம் பயமா இருக்கு நமக்குலாம். அவங்க சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க மூத்தாங்க. கொஞ்சம் ஒரு சாமி போர்ல வெட்டப்பட்டாங்க, வெட்டப்பட்டு உயிர் போகிற வெட்டப்பட்ட உடனே என்ன செய்வோம்? அச்சோ போச்சே அண்ணன் கத்து ஏதாவது கத்துவோம் நம்மளாம் தான். ஒரு அடி அடிச்சா என்ன செய்வோம்பா? சரிங்க பாய், ஒரு குத்து குத்து.
ஆஹ் உடனே வெட்டிட்டான். வெட்டின உடனே புஸ்து பிறப்பில் காபா, புஸ்து பிறப்பு வெட்டி ரத்தம் கொட்டுது, மூத்தாக போறாரு. என்ன சொல்றாரு சாபி? காபாவுடைய ரப்பின் மீது சத்தியமா நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் வெற்றி பெற்று விட்டேன். இவரு வெற்றி பெறல, இவரு தான் வெட்டப்பட்டிருக்கிறார். இவரு போய் அடிச்சு கொல்லமா, இவரு ஒருத்தர் வெட்டிட்டான், ரத்தம் ஊத்துது, அப்படியே சாவ பழக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? புஸ்து பிறப்பில் காபா, காபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படிங்கிற. அப்ப என்ன அர்த்தம்? ஷஹாதத் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அப்ப மௌத்து வந்து சஹாபாக்கள் வந்து சஹாபாக்கள் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. அதை தங்களுடைய வாழ்க்கையுடைய வெறும் பாக்கியமா நினைச்சாங்க மூத்தாகிறது. விளங்குங்களா? விளங்குதா தம்பி? அதனால என்ன செய்யணும்? ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதானது அவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அது. அவங்க அதனால அதை நமக்கு நம்ம அதை துக்கமா கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. அதனாலதான் பாருங்க சார், வலிமார்கள் மூத்தா போறதுனால உருசு கொண்டாடுறோம்ல, உருசுனா புது மாப்பிள்ளைன்னு அர்த்தம். அப்ப அவர் வஃபாத்தான நாள் இருக்கே, அதுதான் அவருக்கு சந்தோஷமான நாள் அது. அதனாலதான் அந்த நாள் என்ன செய்யறோம்? கொண்டாடுறோம், உருஸ் கொண்டாடுறோம். மூத்தான நாள் தான் என்ன செய்யறோம்? ஏன்? அவங்க அல்லாஹோடு இணைந்த நாள், அல்லாஹோடு சேர்ந்த நாள் அது. விளைஞ்சுங்களா? அவன் நம்ம என்ன செய்யணும் தம்பி? அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போல இந்த மார்க்கத்துக்காக வேண்டி நம்முடைய உயிரை கொடுக்க தேவையில்லை. நம்முடைய நேரங்களை, நம்முடைய காலங்களை, நம்முடைய விளைஞ்சுங்களா, நம்மளால் முடிந்த எதுவெல்லாம் பொருள், கா காசு பணங்களை ரசூல் நம் இந்த தீனுக்காக வேண்டி நாம் என்ன செய்யணுமா? நம்மளால உயிரை கொடுக்க முடியல, ஜிஹாதுக்கு போய் சண்டை போட்டு உயிரை அட்லீஸ்ட் என்ன செய்யலாம் தம்பி? நம்முடைய நேரங்களை, நம்முடைய காலங்களை, நம்முடைய ஆஹ் வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷம் மூச்சையும் இந்த தீனுக்காக வேண்டி உழைச்சி இந்த தீனு தீனுடைய பாதையிலே நான் வஃபாத்தாகணும், என்னுடைய கடைசி மூச்சு வரை இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்காக நான் உழைக்கணும் என்று நம்ம எல்லாம் அல்லாஹ் துவா கேட்டே இருக்கோம். கேட்கலாமா இன்ஷா அல்லாஹ் தஆலா? அதான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அடைந்து கொள்ளக்கூடிய படிப்பு. என்ன செய்யணும்? எப்பயுமே துவா கேளுங்க. எல்லாம் கேட்கணும் துவா கேளுங்க. யாரெல்லாம் நான் வாழ்ந்தா தீனுக்காக வேண்டி வாழணும், திருக்கலிமாவுக்காண்டி என் உயிர் வாழணும், என்னுடைய மூச்சு அதுக்காண்டி இருக்கணும். ஒவ்வொரு மூச்சும் எதுக்காண்டி செலவு பண்ணிக்கணும்? நானே லா இலாஹ இல்லல்லாஹுக்காண்டி செலவழிக்கணும். என்னுடைய மூச்சை நான் அதுக்காண்டி செலவழிக்கணும். எதுக்காக தியாகம் செய்யணும்? என் உயிரையே அது என் கடைசி மூச்சு வரை இந்த திருக்கலிமாவுடைய சேவையிலே என்னை வச்சிடுறப்பே என்று நாம் அதிகமாக அல்லாஹ் துவா கேள மனுஷா அல்லாஹ் தாலா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.